இஸ்லாமிய வரலாற்றில் சிரிய தேசத்திற்கு ஒரு சிறந்த பங்கு உண்டு. நபிகள் நாயகம் காலத்தில் சிரியாவிலிருந்து எத்தனையோ வணிக கூட்டங்கள் வந்து அந்த மக்களுக்கு எவ்வளோ உதவிகள் ப பண்ணியிருக்காங்க. இவர்களும் அந்த மக்கள் மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாங்க. அந்த மக்கள் இஸ்லாத்தை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாம் கிறிஸ்டியனாகவும் யூதர்களாகவும் இருந்த அந்த மக்கள் எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ரொம்பவும் சாஃப்டான ம மக்கள், உழை உழைப்பாளிகள். ஆனால் அந்த நாடு வல்லரசுகள் சின்னாபின்னமாக்கி வச்சுருக்குது. அதான் பாருங்கள், ஒரு சிரியன் உமை ஒரு பெண்ணு, அவருடைய பிரதர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இறந்து போயிட்டதாக நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்போ வந்து அவர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. ஜெயிலில் தான் அட அடப்பட்டு அசாதோட ஜெயிலில் தான் அடப்பட்டிருந்தார். இப்போ அவர் ரிலீஸ் ஆகிருக்கிறாரு. அதை பார்த்தோன்னையும் அந்த பெண்ணால் சந்தோஷத்தை தாங்க முடியல. ஒரு பைத்தியம் எப்படி பேசும் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபீலிங் அவங்க அந்த பெண்ணு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இறந்து போனதாக நினச்ச ஒரு ப ஒரு ஆள் இப்போ வந்து இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தனை வருஷத்துக்கு பிறகு உயிரோடு கிடைச்சாக்க நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷத்தை அந்த பெண்ணு வெளிப்படுத்துகிற விதம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது மாதிரி நிறைய அந்த சிறிய மக்கள் வந்து ஏன் ஐம்பத்தி நாலு வருஷம் இருந்தாங்களே, இப்போ வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ஒரு சிறிய எதிர்ப்பு கூட இல்லை. எல்லாருமே மகிழ்ச்சி பெ பெருமிதத்தில் எல்லாம் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த பெண்ணு அப்படியே தன்னை மறந்து கதறாங்க, என்னுடைய சகோதரன் உயிரோடு இருக்கிறாங்கிறது தெரிஞ்சு. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் அது. அடுத்தாப்புல இன்னொரு பெண்ணு, அவருடைய சகோதரி, அவங்களே இறந்து போயிட்டதாகவே என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க. பல வருடங்களாக ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. ஆனால் இப்போது வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய இந்த கிள கிளர்ச்சி படைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிற ஜெயில் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லாம் அண்டர் கிரவுண்டு அவன் கட்டி வச்சுருக்கிறாப்புல. அதுலேருந்து வெளியில் வரும்போது அதை பார்க்குறாங்க, தன்னுடைய சகோதரி வராங்கங்கிற செய்தி அவங்களுக்கு சொல்லப்படுது. என்ன சந்தோஷம் இருக்குது பாருங்கள். ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இறந்து போயிட்டதாகவே நினச்ச ஒரு சகோதரி நமக்கு கிடைச்சாக்க எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாம் கட்டி தழுவுறாங்க, ஆற தழுவிக்கிறாங்க, கட்டி தழுவுறாங்க. அதாவது தன்னை எதிர்ப்பவர்களே அதுக்கு மறு பேச்சே கிடையாது. ஜெயிலில் உள்ளே பிடிச்சி போடு, எதிர்க்கிறது இருக்கக்கூடாது. இப்படியே வச்சு பதினாலு ஐம்பத்தி நாலு வருஷம் ஆண்டிருக்கிறாங்க தந்தையும் மகனும். குறைஞ்சபட்சம் அந்த மக்கள்கிட்ட இவ்வளோ அதிகாரம், ஆட்சி அதிகாரங்களாக இருக்குது, நாம் வந்து அந்த மக்களுக்கு நல்லது செஞ்சு அந்த மக்களுடைய நன்மதிப்பை பெறுவோம்.
ஒரு சர்வாதிகாரியாகவே நட நட நடந்தாங்க. கடைசியில் வந்து அவர்களுடைய முடிவு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு அசாத் போனது இடம் வந்து எங்கே என்ன ஒன்றுமே புரியல. எங்கே உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. அடுத்தாப்புல பாருங்கள், ஜோர்டானியன். இந்த ஆள் ஜோர்டானியன், முப்பத்தி எட்டு வருஷம் செதனியா சிறையில் இருக்கிறாப்புல. இவருடைய பேர் ஒசாமா அல் பதைனா, முப்பத்தெட்டு வருஷம். இப்போ வந்து உயிரோட சிரியாவுடைய செதனியா சிறையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இவரை வந்து என்ன பேசினாலும் சரி அவரால் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. ஒன்று, அதாவது சூரியனையே பார்க்காமலே ஒரு முப்பத்தெட்டு வருஷம் உள்ளேயே இருந்தாங்க, ஜெயிலே இருந்தாங்கன்னாக்க அவனுடைய லைஃப் என்னாகும், அவனுடைய மெமரி பவர்லாம் என்ன ஆகும், அதான் நம்ம பார்க்குறோம். அந்த ஆளால் ஒன்றுமே கேட்குற கேள்விகளுக்கு ஒழுங்கான பதிலை சொல்ல தெரியல. இது மாதிரியான அந்த அதை பாருங்கள், அந்த ஆளால் பதிலே பேச முடியல. இவங்க கேட்குறாங்க, அரபியில் தான் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் அரபி தான். அவன் ஜோர்டானியன் தானே, இவர்கள் சிரியர்கள். எல்லோரும் காமனான மொழி அரபி மொழி தான், அரபியர்கள் தான். ஆனால் அவன் கேட்குறாப்புல, நீ எப்படி வந்த, எதனால் உன்னை உள்ளே பிடிச்சி போட்டாங்க, என்ன ரீசனு, ஒன்றுமே தெரியல அந்த ஆளுக்கு. அப்படியே வெறிச்சு வெறிச்சு பார்க்குறாப்புல எல்லாரையும். ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசுகிறாப்புல, அவ்வளோதான். கடைசியில் அவருடைய ஐடி ஐடி எல்லாத்தையும் வச்சு தான் அவருடைய பேர் என்ன, அவர் யார் என்னங்கிறது தெரிய வந்திருக்குது. இனிமேல் தான் அவர்கள் வந்து நாம் அவர்களுடைய ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துவாங்க. அவர் ஃபேமிலிலையும் ஹேண்ட் ஓவர் பண்ணப்படும். இது மாதிரியான கதைகள், வரலாறுகள் நிறைய இருக்குது இன்றைக்கி சிரியாவில். இப்போ வந்து சிரியர்கள் எல்லாம் வந்து பல வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்த சிரியர்கள் எல்லாம் இப்போ திரும்பவும் தங்கள் நாட்டுக்கு திரும்புகிறதா சொல்ல, கல்ஃபில் இருக்கக்கூடிய நிறைய சிறு சிரியர்கள் வந்து இனி வந்து எங்கள் நாட்டுக்கு நான் போயிடுறோம், இப்போ வந்து ஆசாத் இல்லாதனால இனிமேல் நாங்கள் நாங்கள் ஆசாத்தியாக இருப்போம், அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு போகிறாங்க நிறைய பேர். ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இங்கே வந்து மூக்கு நுழைக்கிறாங்க. அந்த மக்கள் அமைதியாக இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் சிறிய, அதாவது ரஷ்யாவுடைய சப்போர்ட்டில் இருந்த நாடு ஓடிச்சா அது வந்து இவங்களுக்கு அந்தளவு எட்டிக்காயாக இருக்குது. அவங்களுக்கு இஸ்ரேலுக்கு எப்படியாவது அதில் கொஞ்சம் ப இடத்த பிடிச்சிட மாட்டோமா அப்படின்ட்டு அவன் பிளான் பண்ணுறான். இது வந்து இந்த சண்டை இதோட முடியுமா இல்லை மேலும் மேலும் தொடருமா, அது இறைவன் தான் அறிவான். இந்த வ வளைகுடாவில் எண்ணெய் வளம் என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து பிடிச்சது சனியன் இந்த அரபு நாடுகளுக்கு.